அண்ணா, நான் நேற்று போதி தர்ம படம் பார்த்தேன்னா அதுல வில்லு இப்படி பார்த்தோன்னா எல்லாம் சண்டை போட்டுட்டு போயிட்டாங்கண்ணா மேல. அது எப்படிண்ணா அப்படி சொல்லக்கூடாது.
என்னன்னு கேளு.
ஆனா நான் ஒரு ஒன்ஸ் மோர், இன்னொரு வாட்டி போ, இன்னொரு வாட்டி.
ஆ ஒன்ஸ் மோர்லாம் கிடையாது. எத்தனை தடவை ஒன்ஸ் மோர் போகிற? இதை கேளு.
ஆ.
ஏ கேளு பாப்பா.
ஆ.
உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்னாட்டிசம் ஹிப்னாட்டிசம் உண்மையானு சொல்லி கேட்டோம்னா உண்மையாக தான். டேய் கருவாயா பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றா. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிறது உண்மை தான். ஹிப்னாட்டிசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஏழாம் அறிவு படத்தில் காட்டுறது விஷயம் பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் இமேஜினேஷன் தான். உண்மையாலுமே நோக்கு வர்மம் எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மையாலுமே ஒன்று என்ன கேட்டுவாங்க, நம்ம ஒருத்தர் போய் சண்டை செய்யணும்னு சொல்லி கேட்டோம்னா டேரெக்டாகவே போய் சண்டை செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ தற்காப்பு கலைகள் இருக்குது. தற்காப்பு கலையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்போது நோக்கு வர்மம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லாருக்குமே வந்து சித்தி ஆகாது. சித்தினா என்ன, சித்தி கிடையாது, எல்லாருக்குமே அமையாது. மேக்சிமம் நம்மளுக்கு நோக்கு வர்மம் அப்படிங்கிறது அமையறதுக்கே நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட வந்து நம்மளோட தனிப்பட்ட முறையில் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் நம்ம வந்து உடம்பை பக்குவப்படுத்தோம்னா மட்டும்தான் வந்து ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து சூட்டபுள் ஆகும். ஹிப்னாட்டிசத்தோடைய மே ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிறதுடைய அடிப்படை விஷயமே எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மௌன விரதத்தில் தான் ஆரம்பிக்கிறது. யார்கிட்டையும் நம்ம பேசாமல் இருக்கும்போது நம்மளுடைய அடிப்படையான விஷயம் அதான். நம்ம ஒருத்தர் யாருக்குமே பேசாமல் இருக்கும்போது மௌன விரதத்தை என்ன சொல்லுவோம், நம்ம சைகை காட்டுவோம். நம்ம நல்லாவே கல் மாதிரி குத்து கல் மாதிரி நல்லா பேசிட்டு இருந்தாலும் ஒருத்தர்ட்ட சாப்பாடு வேணாலும் ஏதோ விஷயத்த சொல்லணும்னாலும் நம்ம வந்து கை ஜாடை காட்டுவோம். கை ஜாடை புரியாதவங்களுக்கு கண்ணிலே இப்படி இப்படியுமோ. அதாவது நோக்கு வர்மத்தோடைய அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிறது பேசாமல் கண்ணிலேயே பார்க்கறது அப்படிங்கிறது வந்து மௌன விரதம் அப்படிங்கிற விஷயத்துல தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? பொதுவாக நோக்கு வர்மம்ங்கிறது ஒரு ஆறு ஏழு வருஷம் உட்காந்து நம்ம நம்மளை நாமளே தனிமைப்படுத்தி மெருகேற்றி பக்குவப்படுத்தினா மட்டும்தான் ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள சித்தியாகும். அப்படி ஆகிற விஷயத்த ஆறு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை உருவாக்கி ஒருத்தனை சண்டை செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம் கிடையாது. அது உண்மையாலுமே ஆரம்பிக்கப்பட்ட விஷயத்துக்குன்னு சொல்லிட்டோம்னா மருத்துவ பயன்பாட்டுக்கு தான். நம்ம உடம்புல வந்து வர்ம புள்ளி அப்படிங்கிறது ஒரு நூற்றி எட்டு வர்ம புள்ளி இருக்குது. அந்த வர்ம புள்ளியுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டோம்னா இருக்கிற நோயை குணப்படுத்தலாம், இல்லாத நோயும் அழுத்தம் கொடுத்து வர வைக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து தற்கா நோக்கு வர்மத்தோடைய அடுத்த லெவலில் வர்மக்கலை. ஓகேங்களா? தொடு வர்ம சிகிச்சைம்பாங்க, அக்குபஞ்சர்னுவாங்க. அதோடைய கான்செப்டை தொடாமலே குணப்படுத்துறது தான் நோக்கு வர்மம் அப்படிங்கிறது உருவாக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொன்னால் யானையெல்லாம் அந்த காலத்தில் போர் கூட்டிகிட்டு போனாங்களா, போர் கூட்டு போகும்போது யானை மேலே உட்காந்துருக்காங்களா, யானை என்ன காரா இல்லை பைக்கா, ஸ்டேரிங்கில் இப்படி இப்படின்னு திருப்பி சண்டை செய்யறதுக்கு அதை மேலே உட்காந்துருக்கும் போது அதுக்குன்னு ஒரு சில வர்ம புள்ளிகள் இருக்கும். அதில் இடத்துல நம்ம இப்படி காலில் அழுத்தம் கொடுக்கும்போது அது தகுந்த டேரக்ஷனில் யானை திரும்பும். போர்க்களங்கிறது எவ்வளோ சண்டை செய்கிற இடத்தம். அப்போ யானையை கூப்பிட்டு கண்ணு நீ இந்தாண்ட திரும்பு கண்ணு, கண்ணு நீ இந்தாண்ட திரும்பு கண்ணுன்னு சொல்ல முடியும் கிடையாது. அந்த வர்ம புள்ளியில் நம்ம வர்மம் அழுத்தம் கொடுக்கும்போது அது தகுந்த டேரக்ஷனில் திரும்பிக்கும். அதுக்கோசரம் தான் அந்த வர்மக்கலை அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தொடு வர்ம சிகிச்சையை தொடாமல் வர்மக்கலை சிகிச்சைங்கிறத பண்ணுறதுக்கோசரம் தான் இது வச்சிருக்கிறாங்க. அதுக்கோசரம் தான் வந்து இது செஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனோம்னா மருத்துவத்துறை பயன்பாட்டில் நம்ம நம்ம அந்நியன் படத்தெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அந்த ஒரு ஒரு லைட்டு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கோம், அப்படியே பார்த்து சொல்லுவாங்க, இப்போ உனக்கு பத்து வயசு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ உனக்கு பன்னெண்டு வயசு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நான் வந்து கிணத்துல நீச்சல் அடித்து நீச்சல் கற்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களே சினிமாலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது எதுக்கோசரம் செஞ்சுருக்கிறாங்க? ஒரு லைட்டு சுற்றுறதை வச்சு நம்ம ஆள் மனசுக்குள்ளே இருக்க ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வர்றது சாத்தியம் அப்படின்னா, ஒருத்தர் கூட இன்னொரு ஐ கான்டாக்ட் வச்சு நம்ம அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நோயை குணப்படுத்த முடியும், அவங்க மன அழுத்தத்தை குணத்தை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறதும் உண்மை தான். ஓகேங்களா? அதுக்கோசரம் உருவாக்கப்பட்டதான் நோக்கு வர்மமே தவிர இப்படி கண்ணில் பார்த்தா சண்டை செஞ்சுக்குவாங்க, துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவாங்கிறதெல்லாம் சும்மா பாப்பா.